வறுமையில்லா மேலப்பாளையம் ஹஜ்ரத் உஸ்மான் ரழி அறக்கட்டளை, மஜித் கிளினிக், எல்சடாய் கிளினிக், அமலா பல் மருத்துவமனை, அகர்வால் கண் மருத்துவமனை இணைந்து மாபெரும் இலவச மருத்துவ முகாமினை மேலப்பாளையம் பஜார் திடல் அருகே உள்ள அல்பயான் நர்சரி பிரைமரி பள்ளியில் வைத்து நடத்தியது. இந்த முகாமினை பாளை சதக்கத்துல்லா அப்பா கல்லூரி ஆட்சிமன்ற குழு உறுப்பினர் LKMA Mohammed Nawab Hussain தொடங்கி வைத்தார். இந்த முகாமில் சதக்கத்துல்லா அப்பா கல்லூரி முதல்வர் அப்துல் காதர், துணை முதல்வர் சையது முகமது காஜா, LKMA Mohammed Sahib, முனைவர் பிரியதர்ஷினி, வறுமையில்லா மேலப்பாளையம் ஹஜ்ரத் உஸ்மான் ரழி அறக்கட்டளை தலைவர் சிந்தா சேக் மதார் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் மைதீன், மீரான், அகமது பிலால், முகமது இஸ்மாயில் ஹுசைன், கோயா, பஷீர், பிலால், SGB Ferozkhan, திமுக பிரதிநிதி ஃபைசல், அனஸ், மைதீன், ரியாஸ்கான், கவுன்சிலர் முகைதீன் அப்துல் காதர், பக்கீர், சரவணவேல், யூசுப், பொதுக்குழு உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் டாக்டர்கள் முகமது அப்துல் மஜீத், அனிதா கேத்ரின், ஃப்ரீத்திமா, அமலா, அகர்வால் கண் மருத்துவமனை மருத்துவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு இலவச பரிசோதனைகளை மேற்கொண்டனர். இந்த முகாமில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
வறுமையில்லா மேலப்பாளையமும் மற்றும் மஜீத் கிளினிக், எல்ஸ்டாப் மருத்துவமனை, அகர்வால் கண் மருத்துவமனை, அமலா பல் மருத்துவமனை ஆகிய மருத்துவமனைகள் சேர்ந்து இந்த மேலப்பாளையத்தில் நடத்துகின்ற இலவச மருத்துவ முகாம் என்பது இன்றைய காலகட்டத்தில் நமது ஊர் பெருமக்களுக்கு ஒரு நல்ல ஒரு வசதியான ஒரு மருத்துவ முகாமாக இருக்கிறது. இன்றைய தினம் நடத்துகின்ற மருத்துவமனையில் பல வயதினர், வயது வித்தியாசம் இல்லாமல் இந்த இலவச மருத்துவ முகாமில் பங்கேற்று.
ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அறக்கட்டளையின் சார்பாக இன்று மேலப்பாளையத்தில் வைத்து மாபெரும் இலவச மருத்துவ பரிசோதனை முகாம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அறக்கட்டளை என்பது வந்து சாதாரணமாக நம்ம கொரோனா காலகட்டத்தில் வந்து எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத ஏழை எளியோர்களுக்கு வந்து சாதாரணமா ஆரம்பிச்சது உணவு வழங்குதல் அந்த மாதிரி விஷயத்துல. அது 2020ல ஆரம்பிச்சது. 2022ல வந்து பதிவு பெற்ற ஒரு அறக்கட்டளையாக என்னன்னா உருவெடுத்து அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள்னு பார்த்தா வாரம் ஒரு முறை வந்து நோயாளிகளுக்கு நலம் விசாரித்தல், மருத்துவமனையில இருக்கிறவங்களுக்கு போய் அவங்களுக்கு இயலாதவர்களுக்கு பழம் வாங்கி கொடுத்து, அவங்க கூட தங்கி இருக்கிறவங்களுக்கு உணவுப் பொருள் கொடுத்து, நோன்பு காலகட்டத்தில் வந்து என்னன்னா அவங்களுக்கான சகர் உணவு வந்து காலையில 4 மணிக்கு அவங்களுக்கு என்னன்னா அவங்களை இல்லம் தேடி போய் அந்த இயலாதவர்கள் கூட இருக்கிறவங்க நோன்பு வைக்கிறதுக்காக கொடுக்கறது. அது போக எந்த விதமான ஜாதி மத எந்த வேறுபாடும் இன்றி ரத்த தானம் தேவைப்பட்டது அப்படின்னா அவங்கள நம்ம தொடர்பு கொண்டோம்னா அங்க வந்து அவங்க ரத்த தானம் வந்து வழங்குறதுக்கு அவங்க தன்னார்வலர்கள் வருவாங்க. அதே மாதிரி என்ன அப்படின்னா ஏழை எளிய பிள்ளைங்க, படிக்க முடியாத பிள்ளைங்களுக்கு வந்து அவங்களுக்கு கல்லூரி கட்டணம் இல்லை பள்ளி கட்டணம் வந்து செலுத்தணும் அப்படின்னு சொன்னா அதை விசாரிச்சு பார்த்து அவங்களுக்கு கொடுக்கறது. அது போக ஒரு திருமண விழாக்கள், அந்த மாதிரி விழாக்கள்ல கடைகள்ல வந்து மீதமான உணவு இருக்குன்னு ஒரு அலைபேசியில் அழைப்பு கொடுத்தா போதும், அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க கொண்டு வந்து யாருக்கு இல்லைன்னு சொல்லி சாலை ஓரத்துல இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறது. எந்த விதமான திருமண நிகழ்வு நம்ம வீட்டுல இருக்குது அப்படின்னு சொன்னாலும் நம்ம பணமா கொடுத்தாலும் பொருளா கொடுத்தாலும் அது எவ்வளவாக இருந்தாலும் முகம் கோணாமல் அதை வாங்கிட்டு வந்து இவங்க எல்லாரும் வந்து ஒரு பொருளாதாரத்துல பெரிய நிலையில இருக்கிறவங்க கிடையாது. நம்ம பண்ணணும்னு நினைப்போம், ஆனா நமக்கு பண்ண முடியாது நம்ம வேலை நிமித்தமா. ஆனா அவங்க எல்லாரும் சாதாரண நிலைமையில இருந்தாலும் நல்லதை நாடுவதே இஸ்லாம் அப்படிங்கிற ஒரு வழிமுறையில மத்த எல்லாருக்குமே பண்ணணும் அப்படிங்கிறதுல என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ஒரு சார்பா இன்னைக்கு என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா இங்க மேலப்பாளையத்துல வைத்து வந்து 4 சிறப்பு மருத்துவ முகாமா நடத்திட்டு இருக்காங்க. அதாவது அமலா பல் மருத்துவமனை மற்றும் டாக்டர் முகமது அப்துல் மஜீத், மேலும் அனிதா பிரீத்திமா அகர்வால் கண் மருத்துவமனை குழுவினரோடு சேர்ந்து மிகப்பெரிய மருத்துவ முகாமா என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா நடத்திட்டு இருக்காங்க. இது போக மாதம் ஒரு முறை மளிகை பொருட்கள் வந்து என்ன அப்படின்னு சொன்னா இயலாதவர்களுக்கு எல்லாருடைய நம்ம கொடுக்க.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.